ஓம் சரவணபவ. நம்ம முருகன் தமிழ் கடவுள் என்று எல்லாராலும் அன்பாக அழைக்கப்படுகிறார். அவரோட அருள் இருக்கும் போது நம்ம எந்த கவலையையும் பெற வேண்டாம், கவலையோடு இருக்க வேண்டாம், எல்லாத்தையும் அவர் பாத்துக்குவாரு. அவரோட அடியார்கள்ல ஒருத்தரான அகத்தியரை பத்தி ஒரு சிறு குறிப்பை இப்ப பார்த்துட்டு நம்ம முருகன் அருளிய அருணகிரிநாதரால் இயற்றப்பட்ட திருப்புகழ பாடல் வரிகளோட பொருளையும் பார்க்கலாம். இப்பொழுது அகத்தியரை பத்தி ஒரு சிறு குறிப்பு. எதனால இப்படி நம்ம முருகன் அடியார்களை பத்தி படிக்கிறோம் அப்படின்னா, அவங்கள பத்தி படிக்கும் போது நமக்குள்ள ஒரு புத்துணர்வு ஏற்படுது, ஒரு நம்பிக்கை ஏற்படுது. நமக்கும் முருகப்பெருமானுக்கும் இடையேயான அந்த பந்தம் இன்னும் வலுவாக மாறுகிறது. வாங்க நம்ம அகத்தியரை பத்தி இப்போ சின்னதா சிறு குறிப்பை பார்க்கலாம். இவர் செந்தமிழ் முனிவர். ஸ்ரீ கந்தமூர்த்தி செந்தமிழ் நாட்டை அகத்தியருக்கு கொடுக்க அகத்தியர் பாண்டியனுக்கு கொடுத்தார் என்று திருநெல்வேலி தலபுராணம் கூறுகிறது. நம்ம முருகப்பெருமானுக்கும் அகத்திய முனிவருக்கும் இடையே உள்ள தொடர்பு ரொம்ப சுவாரஸ்யமானது. முருகன் தமிழ் கடவுளாகவும் அகத்தியர் தமிழ் மொழியின் தந்தை எனவும் கருதப்படுகிறார். இவங்க இருவருக்கும் இடையே நடந்த சில முக்கிய சம்பவங்கள் இருக்கின்றது. அதை தான் நம்ம இப்ப கேட்க போறோம். ஒரு காலத்துல நைமிசி சாரண்ய முனிவருக்கும் அகத்தியருக்கும் கருத்து வேறுபாடு இருந்ததாம். அதனால நம்ம முனிவர் என்ன பண்றாரு, அகத்தியர் பொதிய மலைய அடைந்தாரு. அங்க ஒரு ஆசிரமம் அமைத்து கொண்டு கந்தமூர்த்திய முருகப்பெருமான வழிபட்டு வந்தாரு. ஒரு நாள் மாலை காலத்துல, அதாவது மாலை பொழுதுல ஒரு தெய்வீக மணம் வீசியதாம். அது என்ன அப்படின்னு அவர் அறிய விரும்பினாரு. அது எதனோட வாசனை அந்த மனம் என்று அறிய விரும்பின அகத்தியர் ஆறுமுக பெருமானை முருகனை பிரார்த்தித்தாரு. அவரோட அருளால அது தெய்வ தமிழ் மனம், அதாவது நம்ம தமிழோட மனம் என்று அந்த சிந்தை தெளிந்து ஆறுமுக பெருமானையே ஆசானாக கொண்டு ஓதி உணர்ந்து இலக்கணமும் தந்து அழகு பெற தமிழை வளர்த்தார். சிவபெருமான் திருக்கல்யாணத்தின் போது தெற்கு, அதாவது தமிழ்நாட்டை நோக்கி வந்த அகத்தியர் கிரௌஞ்ச மலையின் மாயையில சிக்குண்டு தவித்தாராம். பிறகு சிவபெருமான் திருவருளால தெளிந்து, ஏ கிரௌஞ்சமே, அரண் அடிமையாகிய என்னை மயக்கியமையால் நீ குமார கடவுளின் வேலாயுதத்தால் பிளப்புண்ணுக என்று சாபம் கொடுத்தாரு. அதனாலதான் குமார கடவுள் கிரௌஞ்ச மலையை பிளந்தார் என்பது காசி காண்ட வரலாறு. அது மட்டும் இல்லாம கொல்லாபுரத்துல அகத்தியர் திருமகளை எல்லா செல்வமும் தந்து அருளுக என வேண்டி பூஜித்தாராம். திருமகள் அவர் முன் எழுந்தருளி உனக்கு வேண்டிய எல்லாவற்றையும் குமரவேளே கொடுப்பார் என கூறி மறைந்தாள். அகத்தியர் அவ்வண்ணமே குமரவேலை வழிபட்டு எல்லா செல்வமும் எய்தினார். அதனால நமக்கு தேவையானதையும், நமக்கு வாழ்க்கைக்கு எது தேவையோ, நம்ம ஞானத்துக்கு எது தேவை என்பதை முருகப்பெருமானிடம் கேட்டு அவரிடம் நாம் பெறுவோம். அவர் இல்லைன்னே சொல்லாம அனைத்தையும் கொடுத்து நமக்கு எப்பயுமே பக்க துணையாக இருப்பார் என்று நம்புவோம். ஏன்னா இது முற்றிலும் உண்மை. இப்பொழுது முருகப்பெருமான் அருளோட நம்ம திருப்புகழ் பாடல் வரிகளையும் பொருளையும் கேட்கலாம். பழனி திருப்புகழ் பாடல் 176. புடவிக்கு அணித்துகில் என வளர் அந்த கடல் எட்டையும் மரக்குடி முனி என் கண் புனித சதத்தள நிலை கொள் சயம்பு சதுர் வேதன் புறமட்டு எரியழ விழி கனல் சிந்தி கடினத்தோடு சில சிறுநகை கொண்ட அற்புத கர்த்தர் அரகர பரசிவன் இந்த தனிமூவர் இடம் சித்தமும் நிறைத்தெளிவு உறவும் பொன் செவியுள் பிரணவ ரகசியம் அன்பு உற்றிட உற்பன மொழி உரை செய் குழந்தை குருநாதா. எதிர் உற்ற அசுரர்கள் படை கொண்டு சண்டைக்கு இடம் வைத்திட அவர் குலம் முழுதும் பட்டிட உக்கிரமோடு வெகுளிகள் பொங்க கிரியாவும் பொடிபட்டு உதிரவும் விரிவுறு மண்டச் சுவர் விட்டு அதிரவும் முகடு கிழிந்து அப்புறம் அப்பற வெளி கிடுகிடுகிடு எனும் சத்தமும் ஆக பொருது கையில் உள அயில் நினம் உண்க குருதி புனல் எழு கடலினும் மிஞ்ச புரவி கணமயில் நடவிடும் விந்தை குமரேசா படியில் பெருமித தகர் உயர் செம்பொன் கிரியை தனிவளம் வர அரணந்த பலனை கரிமுகன் வசம் அருளும் பொறுப்பு அதனாலே பரன் வெட்கிட உள்ளம் மிகவும் வெகுண்டு அக்கனியை தரவில்லை என அருள் செந்தில் பழனி சிவகிரிதனில் உரை கந்த பெருமாளே. பாடலின் பொருள்: பூமிக்கு உடுக்கும்படும் ஆடை என பரந்துள்ள அந்த 8 திக்குகளிலும் உள்ள கடல்களை ஒட்ட குடித்த அகத்திய முனிவர் 8 கண்களை உடையவரும் சுத்தமான நூற்று தமிழ் நூற்றிதழ் தாமரையில் நிலையாக இருப்பவருமாகிய பிரம்மனாகிய 4 வேதத்தோன் திரிபுரங்கள் அழிந்து எரிகொள்ளும்படி நெற்றுக்கண்ணிலிருந்து நெருப்பை வீசி வன்மையுடன் சற்று சிறிய புன்னகையை கொண்ட அற்புத தலைவரும் பாவங்களை அழிக்க வல்லவருமான பரமசிவன் ஆக இந்த ஒப்பற்ற மூவர்களுடைய சித்தம் நிறைந்து தெளிவுறும் வண்ணம் அவர்களது மேலான செவிகளில் பிரணவ பொருளை ஆர்வமாக உனது திருவாயில் தோன்றிய உபதேச மொழிகளால் விளக்கிய குழந்தை உருவில் வந்த குருநாதனே, போருக்கு எதிர்த்து வந்த அசுரர்கள் தமது படைகளை கொண்டு சண்டைக்கு வழிய இடம் தந்ததால் அவர்களுடைய குலம் முழுவதும் அழியும்படி செய்தும் உக்கிரமாக கோபம் பொங்க குளமலைகள் யாவும் பொடிபட்டு உதிரச் செய்தும் விரிந்த அண்டச் சுவர்கள் பிளவுபட்டு அதிர்ச்சியடையச் செய்தும் அண்டத்து உச்சி கிழிபட்டு அதற்கு அப்பாலுள்ள ஆகாய வழியெல்லாம் கிடுகிடுகிடு என்று சத்தம் படும்படி போரிட்டு கையில் உள்ள வேல் பகைவர்களின் கொழுப்பை உண்ண இரத்த நீர் 7 கடல்களை காட்டிலும் அதிகமாக பெருக குதிரையாகிய சிறந்த மயிலை செலுத்திய அற்புத குமரேசனே, பூமியில் மேன்மையும் தகுதியும் மிக்க செம்பொன் மலையாகிய மேருவை தனித்து நீ வலம் வர சிவபெருமான் அந்த பரிசு பழத்தை உன் அண்ணன் யானை முகன் கணபதிக்கு கொடுத்த நியாயமற்ற தன்மையாலே அந்த சிவன் வெட்கம் கொள்ளும்படி உள்ளத்தில் மிக கோபம் கொண்டு அந்த பழத்தை தரவில்லை என்று அருள்பாலிக்கும் திருச்செந்தூரிலும் பழனி சிவகிரியிலும் வீற்றிருக்கும் கந்த பெருமாளே. பாடல் 177. புடை செப்பு என முத்து அணி கச்சு அற உள்பொருமி கலசத்து இணையாய புலக களப கெருவ தன மெய்ப்புணர தலையிட்டு அமரேசை அடைவில் தினமுற்று அவசப்படும் எற்கு அறிவில் பதடிக்கு அவமான அசடர்க்கு உயர் ஒப்பதியில் நல்கிருபை உற்று அடிமைக்கு ஒரு சொல் புகழ்வாயே. குடமொத்த கடகரட கலுருளி குணம் மெய் களிருக்கு இளையோனே குடிபுக்கிடமிமீட்டு அசுர படையை குறுகி தகர பொறும் வேளா படலை செறி நல் கதலி குலையில் பழமுற்றி ஒழுக புனல் சேர்நீள் பழனக்கரையில் கழைமுத்து உகு நல் பழனி குமார குமர பெருமாளே. பாடலின் பொருள்: பருத்துள்ள சிமிழ் போன்று முத்து மாலை அணிந்த விளை மாதர்கள் கொழுத்து மாதர்களிடம் நான் போர் புரிகின்ற ஒழுக்க முறையை தினமும் கொண்டு மயக்கம் பூணும் என் மீது, அறிவு இல்லாத பயனில்லாத என் மீது, வீணான அசடனாகிய என் மீது உயர்வு ஒப்பு இல்லாத உனது நல்ல அருளை காட்டி அடிமையாகிய எனக்கு ஒப்பற்ற உபதேச சொல்லை புகன்று அருள்வாயாக. குடம் போன்ற கதுப்பி நின்றும் மதநீர் கலங்கள் நீர் போல் ஒழுகும் யானை முகத்தை உடையவரும் குணமும் மெய்மையும் கொண்டவருமான விநாயக கடவுளுக்கு தம்பியே, தேவர்கள் பொன்னுலகத்துக்கு குடிபுக தேவர்களை சூரனுடைய சிறை நின்று மீட்டு அசுரப்படைகளை நெருக்கி நொறுங்கி ஒழிய சண்டை செய்த வேலனே, எங்கும் பரந்து அடர்ந்துள்ள நல்ல வாழை குலையில் பழங்கள் முற்றி தேன் ஒழுக நீர் சேர்ந்த நீண்ட வயற் கரையில் மூங்கில்களின் முத்து உதிரும் நல்ல பழனியில் அமர்ந்த குமர பெருமாளே.
பாடல் 178. பெரியது ஓர் கரியிரு கொம்பு போலவே வடிவம் ஆர் புலகித கும்பமா முளை பெருகியே ஒளிச்செறி தங்க ஆரமும் அணியான பிறையதோ என்னும் நுதல் துங்க மீறுவை அயில் அதோ என்னும் இரு கண்கள் ஆரவ பிறகு எல்லாம் விழுக்குழல் கங்குல் ஆர வெறுவரும் மானார் உரியது ஓர் பொருள் கொடு வந்த பேர்களை மனையிலே வினவியன் கொண்டு போகிய உளவிலே மருவிய வஞ்ச மாதர்கள் மயலாலே உருகியே உடல் அற வெம்பி வாடியே வினையிலே மருகியே நொந்த பாதகன் உனது தாழ் தொழுதிட இன்ப ஞானம் அது அருள்வாயே. அரியது ஓர் அமரர்கள் அண்டம் ஏற வே கொடியதோர் அசுரர்கள் அங்கம் மாளவே அடல் அதோடு அமர் புரிகின்ற கூறிய வடிவேலா அரகரா என மிக அன்பர் சூழ வெகடியது ஓர் மயில் மிசை அன்றை ஏறியே அவனி ஓர் நொடி வருகின்ற காரண முருகனே முருகோனே. பரியது ஓர் கயிறு அன்னை கொண்டு வீசவே உரியது தோய் தயிர் தனை உண்டு நாடியே பசியதோ கெட அருள் கொண்ட மாயவன் மருகோனே. பரமமா நதிப்புடை கொண்டு அனாவ வே வனசா மா மலரினில் வண்டு உலாவவே பழனி மாமலைதனில் என்றும் மேவிய பெருமாளே. பாடலின் பொருள்: நான் சிற்றின்பத்தில் விலைமாதர்களிடம் இருக்கக்கூடிய அந்த சிற்றின்பத்தால் மனம் உருகி உடலெல்லாம் மெத்த கொதித்து வாடி வினைக்குள் கலங்கி நொந்த பாதகனாகிய எனக்கு உன் திருவடிகளை தொழும்படியான ஞான இன்பத்தை அருள் புரிவாயாக. அருமை வாய்ந்த தேவர்கள் பொன் உலகத்துக்கு குடியேறவும் கொடுமை வாய்ந்த அசுரர்களின் உடல்கள் அழியவும் வெற்றியுடன் போர் புரிந்த கூரிய வேலாயுதனே, அரஹரா என்னும் பேரொளியுடன் அன்பர்கள் சூழ வலிமை வாய்ந்த மயிலின் மீது ஏறி அன்று பூமியை நீ ஒரு நொடிப்பொழுதில் வலம் வந்த காரணனே முருகேனே முருகோனே முருகனே. பருத்த கயிறு கொண்டு தாயாகிய யசோதை வீசி கட்ட உரியில் தோய்ந்திருந்த தயிரை உண்டு விரும்பி பசி நீங்கி அருள் பூத்த மாயக்கண்ணனின் மருகனே மேலோனே. சிறந்த சண்முக நதி பக்கத்தில் சூழ்ந்து நெருங்க தாமரையின் அழகிய மலர்களில் வண்டுகள் உலாவ பழனியாகிய சிறந்த மலையில் எப்போதும் வீற்றிருக்கும் பெருமாளே. பாடல் 179. போதகம் தரு. கோவே நமோ நம. நீதி தங்கிய தேவா நமோ நம. பூதர் லந்தனை ஆழ்வாய் நமோ நம. பணியாவும் பூணுகின்ற பிராணனே நமோ நம. வேடர் தங்கொடி மாலா நமோ நம. போத வன்புகழ் சாமி நமோ நம. அரிதான வேத மந்திர ரூபா நமோ நம. ஞான பண்டித நாதா நமோ நம. வீர கண்டை கொள் தாழா நமோ நம. அழகான மேனி தங்கிய வேளே நமோ நம. வானப்பைந்தொடி வாழ்வே நமோ நம.
வீறு கொண்ட விசாகா நமோ நம அருள்தாராய். பாத கஞ்சரி சூரா திமாளவே கூர்மை கொண்ட இலாலே போராடியே பார அண்டர்கள் வானாடு சேர்தர அருள்வோனே. பாதி சந்திரனே சூடும் வேணியர் சூழ சங்கரனார் கீத நாயகர் பாரதி துன்புய மேசேர் ருசோதியர் கைலாயர் ஆதிசங்கரனார் பா கமாதுவை கோல அம்பிகை மாதா மனோன்மணி ஆயி சுந்தரி தாயான நாரணி அபிராம ஆவல் கொண்டு விராலை சிராடவே கோமலம்பல சூழ்கோயில் மீறிய ஆவினன்குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. பாடலின் பொருள்: ஞான உபதேசம் தருகிற தலைவனே போற்றி போற்றி. நீதிக்கு இருப்பிடமான இறைவனே போற்றி போற்றி. இந்த பூமண்டலத்தை ஆள்கின்றவனே போற்றி போற்றி. அணிகலன்கள் அனைத்தையும் அணிகின்ற பெருமானே போற்றி போற்றி. வேடர்கள் தம் குலத்தில் அவதரித்த பைங்கொடி வள்ளியிடம் மையல் கொண்டவனே போற்றி போற்றி. தாமரை மலர் வாசனாம் பிரம்மன் துதிக்கும் சுவாமியே போற்றி போற்றி. அருமையான வேத மந்திரங்களின் வடிவானவனே போற்றி போற்றி. மெஞ்ஞான புலவனான தலைவனே போற்றி போற்றி. வீரக்கழலை அணிந்த திருவடிகளை உடையவனே போற்றி போற்றி. அழகு நிறைந்த திருமேனியை உடைய வேளே போற்றி போற்றி. தேவர் உலகில் வாழும் பசுமையான வளையல் அணிந்த தேவ யானையின் மணவாளனே போற்றி போற்றி. வெற்றி நிறைந்த விசாகமூர்த்தியே போற்றி போற்றி. உனது திருவடிகளை தந்து உதவுவாயாக. தீவினை நிறைந்த சூரன் முதலிய அசுரர்கள் இறக்குமாறு கூர்மையான வேலாயுதத்தால் போர் புரிந்து பெருமை பொருந்திய தேவர்கள் மீண்டும் வான் நாடு சேரும்படியாக அருள் புரிந்தவனே. பிறைச்சந்திரனை தரித்த ஜடாமுடியினரும் திரிசூலத்தை தாங்கும் சங்கரனாரும் இசைத்தலைவரும் வலிமையும் திண்மையும் உடைய புயங்கள் வாய்ந்த ஜோதி ஸ்வரூபமும் திருக்கயிலையில் வாழ்பவருமான முதன்மையான சிவபெருமான் சிவபரம்பொருளும் ஆகிய சிவபிரானின் இடப்பாகத்தில் இருக்கும் உமாதேவியும் அழகிய அம்பிகையும் உலக மாதாவும் மனோன்மணியும் அன்னையும் சிவகாம சுந்தரியும் உயிர்களுக்கு தாயான நாராயணியும் அதிரூபவதியுமான பார்வதி தேவி அன்பு கொண்டு பெருமையுடன் சீராட்ட அழகு பலவாக அமைந்த திருக்கோயில்களில் மிகுந்த திருவாவினன்குடியில் வாழ்வாக வீற்றிருக்கும் தேவர்கள் போற்றும் பெருமாளே. பாடல் 180. மந்தரமது எனவே சிறந்த கும்பமுளைதனிலே புனைந்த மஞ்சள் மணம் அதுவே துளங்க வகை பேசி மன்று கமழ் தெரு வீதி வந்து நின்றவரை விழியால் வளைந்து வந்தவரை அருகே அணைந்து தொழில் கூறி எந்த அளவும் இனிதாக நம்பு தந்து பொருள் தனையே பிடுங்கி இன்பம் அருள் விளை மாதர் தங்கள் மனை தேடி எஞ்சி மனம் உழலாமல் உன்றன் அன்பு உடைமை மிகவே வழங்கி எந்தனையும் இனிது ஆள இன்று வரவேணும். விந்தை எனும் உமை மாது தந்த கந்த குரு பரதேவா வெங்கம் என்ற வரைதனில் மேவும் எந்தை புதல்வோனே, மிஞ்சும் அழகினிலே சிறந்த மங்கை குரமட மாது கொங்கை மென் திரியில் இதமாய் அணைந்த முருகோனே, சிந்தை மகிழ் புலவோர்கள் வந்து வந்தனை செய் சரண அரவிந்த செந்தமிழில் உனையே வணங்கு குருநாதர் தென்றல் வரை முனிநாதர் அன்று கும்பிட நல்லருளே பொழிந்த தென்பழனி மலை மேல் உகந்த பெருமாளே. பாடலின் பொருள்: நான் சிற்றின்பத்தில் மையம் கொண்டு அதில் விருப்பம் கொண்டு அதை பேரின்பமாக கருதி கெட்டுப்போய் மனம் திரியா வகைக்கு உன்னுடைய அன்பு செல்வத்தை நிரம்ப எனக்கு கொடுத்து என்னையும் இனிமையுடன் ஆண்டருள நீ இன்று வர வேண்டும். அற்புத மாதாவாகிய பார்வதி என்னும் உமாதேவி பயந்தருளிய கந்தனே, குருபர தேவனே, வெள்ளையங்கிரியில் வீற்றிருக்கும் எம் தந்தையாகிய சிவபெருமானின் மகனே, மேம்பட்டு அழகில் சிறந்த மங்கை குறவர் பெண்ணாகிய வள்ளியின் அன்பான உள்ளத்தை நீ இன்பத்துடன் அணைந்த முருகோனே, உள்ளம் மகிழ்ந்த ஞானிகள் வந்து வணங்குகின்ற திருவடி தாமரைகளை உடையவனே, செந்தமிழில் பாடல்கள் பாடி உன்னையே வணங்கும் குருநாதராகிய பொதியமலை முனிவர் அகத்தியர் என்று கும்பிட நல்ல அருளை நிரம்ப பொழிந்த அழகிய பழனி மலையில் மேல் விரும்பி வீற்றிருக்கின்ற பெருமாளே. ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.